அறிவு சார்ந்த பெரியோர்களே, வாஸ்துவின்பால் அக்கறை கொண்டிருக்கிற அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். சமீபத்திலே ஒரு சர்ச்சை, வாஸ்து உலகத்திலே மிகப்பெரிய சர்ச்சை என்று சொல்லலாம். தமிழகம் முழுக்க அலசப்பட்ட ஒரு சர்ச்சை. முடிவாக நானும் அதனுடைய கருத்தை சொல்லிக் கொள்வதே நியாயம் இருக்கும் என்று கருதுகிறேன். ஒரு மகானுபவர் தன்னை பிரம்மாவின் மறுபதிப்பாக நினைத்துக் கொண்டிருப்பவர் தான் வாஸ்துவை முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியாத போது அதையே கலவையாக்கி இது வாஸ்துவல்ல, வாஸ்து ஜோதிடத்திலிருந்து வந்தது, ஜோதிட மருத்துவத்திலிருந்து வந்தது, எனவே நான் எந்திரம் தருகிறேன், நான் கேதுவை அடக்கி வைக்கிறேன், குருவை வளர்த்தி வைக்கிறேன், சுக்கிரனை வியாபிக்க செய்கிறேன் என்றெல்லாம் தன்னுடைய வாய்ஜாலத்தால் வர்ணஜாலத்தால் பேசிக்கொண்டு இதை பெருமையாக தன்னை பெருமையாக நினைத்துக் கொண்டிருப்பவர் ஏதோ தான் மட்டுமே அவதாரம் எடுத்தவராக கருதி கொள்வர். ஒரு அற்புதமாக ஒரு கருத்தொன்றை வெளியிட்டிருக்கிறார். மிகச் சிரிக்க வேண்டிய கருத்து என்று சொன்னால் கூட தவறில்லை. எல்லோரும் அதை பேசிவிட்ட காரணத்தால் நானும் பேச வேண்டியதாகிவிட்டேன். வீட்டிலே தையல் இயந்திரம் இருக்கக்கூடாது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதற்கு அவர் சொல்லியிருக்கிற காரணம், தையல் இயந்திரம் இருக்கிற வீடு சுபிட்சம் அடையவில்லை, தையல் இயந்திரம் இருக்கிற வீடு கணவன் மனைவி ஒற்றுமைக்கு கேடு, தையல் இயந்திரம் வைத்திருக்கிற பெண்கள் சரியான வாழ்க்கை வாழ முடியாது என்றெல்லாம் அபத்தமாக உளறி இருக்கிறார், மிக மோசமாக உளறி இருக்கிறார். ஐயா, மூன்று கருத்துக்களை இங்கே நான் சொல்லியாக வேண்டும். ஒன்று, ஒரு வீடு என்று இருந்தால் பழைய காலத்திலே அது விவசாயிகள் வீடாக இருக்குமானால் இங்கே மாட்டுத் தொழுவம் இருக்கும், ஏற்கலப்பை இருக்கும். நெசவாளர்கள் வீடானால் அங்கே நிச்சயமாக தறி பட்டறை என்று சொல்லுகின்ற தறிக்குடோன் தறி அமைப்பு இருந்திருக்கும். ஒரு வேறு மெக்கானிக் தொழிலாளர் செய்பவர்கள் வீடாக இருந்தால் அங்கே ஸ்பேனர் சுத்திகள் எல்லாம் இருந்திருக்கும். கருமார் வீடாக இருந்தால் சத்த சுத்திகளும் சம்மட்டியும் அங்கே இருந்திருக்கும். கணக்கு புள்ளி வீடாக இருந்தால் அங்கு நிச்சயமாக நோட்டும் பேனாவும் எழுதுகோலும் இருந்திருக்கும். இப்படி எந்த வீடாக இருந்தாலும் அந்த வீட்டிலே வாழ்பவர்களின் தேவைக்கு ஏற்ப, அவர்கள் செய்ய தொழிலுக்கேற்ப தேவையானதை அங்கே உருவாக்கி வைத்திருப்பார்கள், வீட்டிலே வைத்திருப்பார்கள், அதற்காக ஒரு இடத்தை உருவாக்கி இருப்பார்கள். தென்மேற்கிலே தானிய குதிரை வைத்திருந்த காலமெல்லாம் கூட உண்டு. வடமேற்கிலே வணிக நிறுவனம் வைத்திருக்கிற காலங்களும் அமைப்புகளும் உண்டு. இப்படி இருக்கிற காலத்திலே இன்றைய காலகட்டம் அதனின் மேலாக எல்லோரும் அம்மி செக்கு உரம் இல்லாவிட்டாலும் கூட கிரைண்டர் வைத்திருக்கிறார்கள், மிக்சி வைத்திருக்கிறார்கள். கழுவுவதற்கு ஒரு பாத்திரம் கழுவுவதற்கு ஒரு பக்குவமான ஒரு அமைப்பை இயந்திரத்தை வைத்திருக்கிறார்கள். ஏன் சலவை இயந்திரம் வைத்திருக்கிறார்கள், சேவிங் செய்வதற்கு கூட இயந்திரம் வைத்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவருடைய தேவைக்கு உபகரணங்களை பயன்படுத்துவது ஒன்று புதிதாக அல்ல, ஒன்று மாறுபட்டதல்ல, சாஸ்திர விரோதமானதல்ல. மாறாக தையல் இயந்திரம் என்பது எல்லோருக்கும் தேவையானது. எல்லா வீட்டினரும் ஓரளவு பெண்கள், ஓரளவு கல்வி அறிவுற்றவர்கள், ஓரளவு வாழ்க்கை விவரம் தெரிந்தவர்கள் தங்களுடைய தேவைக்காக ஒரு தையல் இயந்திரத்தை வைத்திருக்கிறார்கள். அதை அவ்வப்போது பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இன்னும் கூட போதும் கூடுதல் வருமானம் பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே இருக்கிற பெண்கள் குடும்பத்தை சிறப்பிக்க வைப்பதற்காக, குடும்பத்துக்கு பெருமை சேர்ப்பதற்காக, தங்களுடைய ஓய்வு நேரம் வீணாக கூடாது என்ற நல்ல நோக்கத்தோடு தையல் இயந்திரத்தை வைத்து தையல் இயந்திரத்தை தொழிலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வேண்டுமானால் ஈசானியத்தில் இருக்க வேண்டாம், நைருதியிலே வைக்க வேண்டாம் என்று சொல்லலாம், வடமேற்கிலே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லலாம், காலின் வடமேற்கிலே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லலாம். இதுதான் இதனுடைய பொருள். மாறாக இவரோ இது வந்து கேதுவின் பால் வந்து இருக்கிறது, இது வீட்டை கெடுத்து விடும் என்றெல்லாம் அபவாதமாக சொல்லியிருக்கிறார். இதற்கு துணையாக நவக்கிரகங்களை கோலிட்டிருக்கிறார். அவருக்கு நான் ஒரு சொல்லிக் கொள்வேன். அவருடைய வார்த்தைகளை சொல்லியாக வேண்டிய ஒரு கட்டாயத்தால் நிர்பந்தத்தால் நானும் சொல்லுகிறேன். உங்களுக்கு பிடிக்காமல் போனதற்காக வெட்டுகிறோம் என்று ஒரு தையல் இயந்திரத்தை பயன்படுத்தினால் துணியை வெட்டுகிறோம், அது தவறு என்று சொல்லுகிறீர்கள். ஒருவேளை வெங்காயம் வெட்ட வேண்டாம் என்று சொல்வது உங்கள் நோக்கமாக இருக்கும் என்று அஞ்ச வேண்டும் அல்லவா? இதுவும் கூடுதலாக சொல்லுகிறீர்கள். கத்தரிப்பது தவறு என்று சொல்லுகிறீர்கள். கத்திரிக்காய் தவறு நீங்களே சொல்லவில்லை, அதையும் சொல்லி இருக்கலாம் அல்லவா? இன்னும் ஒன்று சொல்லி இருக்கிறீர்கள், தையல் இயந்திரம், தையல் தையல் என்று சொல்லி இருக்கிறீர்கள். ஒருவேளை தையல் என்பது பெண்ணை குறிக்கும், அந்த பெண் தன்மை உங்களுக்கு அமையாமல் போய்விட்ட காரணத்தால் அந்த வருத்தத்தை பகிர்ந்து கொள்வதற்காக, அந்த சோகத்துக்காக அத்தனை பேர் தையல்களையும் அத்தனை மகளிரையும் கேவலப்படுத்துகின்ற பாதையாக நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள். ஐயா, தயவு செய்து உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். உங்களுக்கு எது தெரியுமோ, எதிலே முழுமையாக தெரியுமோ அதை மட்டும் சொல்லுங்கள். எங்கிருந்து வேண்டுமானாலும் உதாரணம் தேடிக்கொள்ளலாம். உதாரணம் சொல்வதால் ஒரு காரியம் நடந்து விடாது. நியாயம் இருக்க வேண்டும், உண்மை இருக்க வேண்டும். உண்மையெல்லாம் விட்டு சொல்லி நீங்கள் வீணாக சாஸ்திரத்தை கெடுத்து விட வேண்டாம், சாஸ்திரத்துக்கு கெடுதல் தர வேண்டாம் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். முன்பு சொல்லுவார்கள் புராணத்திலே, தர்மரை கேட்டார்கள், ஊரிலே கெட்டவர்கள் இருக்கார்கள் என்று சொல்லு, ஊர் முழுக்க சுற்றி வந்தேன், நல்லவர்கள் மட்டுமே இந்த ஊரில் இருக்கிறார்கள் என்று சொன்னார். அதே துரியோதனை கேட்டார்கள். துரியோதனுடைய பதிலோ ஊர் முழுக்க கெட்டவர்கள் இருக்கிறார்கள், நல்லவர்கள் என்று சொன்னார். ஆக உங்களுடைய நோக்கம் தவறாக இருக்குமானால், உங்கள் பார்வை தவறாக இருக்குமானால், நீங்கள் பார்ப்பதெல்லாம் தவறாக கருதுகிறீர்கள். இப்படி ஒரு நோக்கத்தை கொண்டு வந்து சாஸ்திரத்தை மீது திணிக்க வேண்டாம். தயவு செய்து உங்கள் பாதையை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மக்களுக்கு சொல்லுவதெல்லாம் தையல் இயந்திரமாயினும் கம்ப்யூட்டர் இயந்திரமாயினும் எது உங்களுக்கு தேவையோ அதை பொருத்தமான இடத்திலே அமைத்துக் கொண்டு பொருத்தமாக சிறப்பாக வாழுங்கள், நலமாக வாழுங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.